ஹாய், நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் வாழை இலை. நீங்க சாப்பிடுற ஒரு சாதாரண இலைன்னு நினைக்காதீங்க. உங்க உடம்புக்குள்ள நான் பண்ற வேலை தெரியுமா? வாங்க ஒண்ணு ஒன்னா சொல்றேன். நான் தான் நேச்சுரல் பிளேட். பிளாஸ்டிக், ஸ்டீல் எல்லாம் வேண்டாம். ஏன் மேல வச்சு சாப்பிட்டா சூடு குறையாம இருக்கும். என்கிட்ட இருக்கிற பாலிபீனால் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்க சாப்பாட்டோட கலந்து உங்க உடம்புக்குள்ள போய் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். நான் இயற்கை டாக்டர். நான் தான் டைஜஷன் ஃப்ரெண்ட். ஏன் மேல வச்சு சாப்பிட்டா சாதம், சாம்பார், கறி எல்லாமே நல்ல சரியா ஜீரணமாகும். கேஸ், அஜீரணம், வயிறெரிச்சல் எல்லாத்துக்கும் நான் தான் தீர்வு. உங்க வயிறு thanks சொல்லும். நான் தான் பாக்டீரியா போலீஸ். என்கிட்ட இருக்கும் நேச்சுரல் ஆன்டி பாக்டீரியல் குணம் உங்க சாப்பாட்டை சுத்தமா வச்சிருக்கும். பூச்சி கிருமி எல்லாம் என்ன பார்த்தா ஓடிடும். நோய் வராம பாதுகாப்பேன். நான் தான் ஹார்ட் கேர் ஸ்பெஷலிஸ்ட். என் மேல வச்சு சாப்பிட்டா கொழுப்பு சேர்வது குறையும், கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டுல இருக்கும், ரத்த ஓட்டம் சீரா நடக்கும், ஹார்ட் சந்தோஷமா துடிக்கும். நான் தான் சூப்பர் டீடாக்ஸ் மாஸ்டர். உங்க உடம்புல இருக்கிற விஷயங்கள் மெல்ல மெல்ல வெளியே போகும். லிவர், கிட்னி எல்லாம் ரிலாக்ஸா வேலை செய்யும். உங்க உடம்பு லைட்டா ஃபீல் ஆகும். நான் தான் சாஸ்திர சம்பிரதாயம். திருமணம், சடங்கு, விருந்து எல்லாத்துலயும் நான் இருக்கேன். ஏன்னா நம் முன்னோர்கள் சயின்ஸ வாழ்க்கையா வாழ்ந்தாங்க. அதுதான் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமே சாப்பிடும் போது இலையில சாப்பிடுறோம்னு சாதாரணமா நினைக்காதீங்க. அது உங்க உடம்புக்கான ஒரு ஆரோக்கிய முதலீடு. முடிஞ்சா வாரத்துல ஒரு தடவையாவது வாழை இலையில சாப்பிடுங்க. உங்க உடம்பு உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்களுக்கு இது போன்ற வீடியோக்களை பார்க்க தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய் பாய்.